அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். S O two C L two gives S O two plus C L two என்ற வாயு நிலை ஒருபடித்தான வினையானது முதல் வகை வினைவேகவியலுக்கு உட்படுகிறது. அதன் அரைவாழ்காலம் எட்டு நிமிடங்கள். எஸ்ஓசிஎல் டூ, ஆக்சுவலாக இது பிரிண்டிங் மிஸ்டேக், இங்கே வந்து எஸ்ஓ டூ சிஎல் டூன்னு தான் வரணும். அப்போ நான் இங்கே ஒரு டூவை சேர்த்துடுறேன். எஸ்ஓ டூ சிஎல் டூவின் செறிவானது அதன் ஆரம்ப அளவில் ஒரு பர்சன்டாக குறைய ஆகும் காலத்தினை கணக்கிடுக. முதல்ல இங்கே என்ன வினை கொடுத்துருக்குறாங்களோ அதை நான் எழுதிடுறேன். S O two C L two gives S O two plus C L two. இந்த எஸ்ஓ டூ சிஎல் டூ யாருன்னா இதுக்கு பேர் சல்ஃபியூரைல் குளோரைடு. இது சிதஞ்சு போகுது, எஸ்ஓ டூவாகவும் சிஎல் டூவாகவும் மாறுது. அடுத்தது இந்த வினை ஒரு முதல் வகை வினை. ஸோ இந்த முதல் வகை வினை இதை வச்சு தான் நம்ம இங்கே ஃபார்முலாவை என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். அதன் அரைவாழ்காலம், அரைவாழ்காலம்னா எப்படி டினோட் பண்ணுவோம்? டி ஹாஃப் இல்லையா? டி ஹாஃப் வந்து எட்டு நிமிடங்கள். இது கொஷின்லே கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க? எஸ்ஓ டூ சிஎல் டூவின் செறிவானது ஆரம்ப அளவிலிருந்து ஒரு பர்சன்டாக குறைய ஆகும் காலத்தினை கணக்கிடுக. அப்போ டீயை கண்டுபிடிக்க சொல்றாங்க, கரெக்டா? இப்போ இங்க பர்சன்ட்னு கொடுத்துருக்கிறதுனால ஆரம்ப அளவை நம்ம ஹண்ட்ரடா வச்சுக்கலாம். அப்போ ஏ நாட் செறிவு is equal to என்ன வச்சுக்கிறோம்? ஹண்ட்ரட்னு வச்சு. அது எவ்வளவா மாறணும்னு சொல்றாங்க? ஒரு பர்சன்டா மாறணும். அப்போ ஏ செறிவு ஒன்று, யூனிட்டோட சொல்லலாம். இது ஹண்ட்ரட் எம், இது ஒரு எம். இப்போ டி தான் கண்டுபிடிக்கணும், முதல் வகை வினை. அப்போ ஃபார்முலா என்னது? T is equal to two point three zero three by K log A naught செறிவு பை ஏ செறிவு. அப்படியே கடகடன்னு நம்ம ஃபார்முலாவை எழுதிடணும், தரோவாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஏ நாட் செறிவு தெரியும், ஏ செறிவு தெரியும், டீயை கண்டுபிடிக்கலாம். ஆனால் வினைவேக மாறிலி கேயோட மதிப்பை கொஷின்ல கொடுக்கல. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் என்னடா இது டி ஹாஃப் கொடுத்துருக்குறாங்க, அரைவாழ்காலம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கே மதிப்பை நேரடியாக கொடுக்காம இன்டைரக்டாக டி ஹாஃபை கொடுத்துருக்குறாங்க. அப்போ டி ஹாஃபை வச்சு நீ கேவை கண்டுபிடி, அதுக்கப்புறம் இதில் சப்ஸ்டியூட் பண்ணு அப்படின்னு தான் அர்த்தம். டி ஹாஃப்க்கும் கேக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு முதல் வகை வினைக்கான அரைவாழ் காலம் is equal to zero point six nine three two by K. இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே அது நல்லாவே தெரிஞ்ச ஃபார்முலா. இப்போ நமக்கு கே தான் வேணும். அப்போ ஃபார்முலா என்னவாயிடும்? K is equal to zero point six nine three two by T half. T half. இப்போ K is equal to zero point six nine three two by T half எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு நிமிடங்கள். So eight minutes. இப்போ இதை அப்படியே வகுத்துடலாம். This is equal to zero புள்ளி ஆறில் எட்டு போகாது, ஜீரோ அறுபத்து ஒம்பது, அறுபத்தொம்போதில் எட்டு எத்தனை தடவை போகும்? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மிச்சம் அஞ்சு இருக்குது, ஐம்பத்தி மூணு. திரும்ப எட்டு வந்து ஐம்பத்தி மூணு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மிச்சம் பார்த்திங்கன்னா ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்போதில். இப்போ இதை வகுத்துடலாம். பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ஒம்பது மூணு ரெண்டு பை எட்டு, ஜீரோ புள்ளி ஆறில் போகாது ஜீரோ, அப்புறம் எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தொம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, ஐம்பத்தி மூணு, அதுக்கப்புறம் ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி மூணில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா மிச்சம் அஞ்சு, மறுபடியும் இந்த ரெண்டை கொண்டு வரோம், மறுபடியும் ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு போதும். ஜீரோ புள்ளி எட்டு ஆறு ஆறுன்னு வருது. நம்ம இதை ரவுண்டாக ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு ஏழு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மினிட் மேலே போச்சுன்னா பெர் மினிட் ஆகிடும். நிமிடமாக நம்ம தமிழ் எழுதினோம்னா நிமிடம் மைனஸ் ஒன்றுன்னு எழுதணும். ஸோ இதுதான் இந்த கேவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். So T is equal to ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மூணு பை கேக்கு பதிலாக ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு ஏழு லாகுக்கு லாகு. சரியா? ஏ நாட் செறிவு எவ்வளவு? ஹண்ட்ரட் எம் பை ஏ செறிவு ஒன் எம். எம்மும் எம்மும் கேன்சல் ஆகிடும். லாக் நூறு இருக்குது. இப்போ லாக் நூறை நம்ம என்ன பண்ணலான்னா லாக் பத்து ஸ்கொயர்ட் அப்படின்னு போடலாமா? லாகில் பவர் வந்தால் முன்னாடி கொண்டு போயிடலாமா? இப்போ டூ லாக் டென்னா, இது லாக் டென் பேஸ் டென் தானே. லாக் டென் பேஸ் டென்னோட வேல்யூ எவ்வளவு? ஒன்று தானே. ஸோ ஒன்று இங்கே டூ இருக்கா, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அப்போ லாக் நூறுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம்? வெறும் ரெண்டுன்னு போட போகிறோம். காரணம் இதுதான். அப்போது ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மூணு பை ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு ஏழு இன்ட்டு ரெண்டு.
இப்போ ரெண்டால் பெருக்குங்க. மூணு ரெண்டு ஆறு ஜீரோ மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நாலு பை ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு ஏழு. இப்போ இது என்ன பண்ணிடலாம்? இந்த மூணு டிஜிட்டை பின்னாடி தள்ளிட்டு போயிடலாம். நாலு ஆறு ஜீரோ ஆறு பை இங்கே மூணு டிஜிட் பின்னாடி தள்ளிட்டு போனால் எண்பத்தி ஏழு. இப்போ நாலாயிரத்தி அறநூற்றி ஆறை எண்பத்தி ஏழால் வகுங்க. இந்த மாதிரி வகுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணுன்னு கிடைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்போது அதற்கான நேரம் எவ்வளவு? ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு. இந்த கீழே பர் மினிட்டுன்னு இருந்திருக்கும், இது மேலே போச்சுன்னா மினிட்டுன்னு ஆகிடும். மினிட்டுன்னா நிமிடங்கள். அப்போ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு நிமிடங்கள் தான் இந்த கணக்குக்கான விடை. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.